இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட எல்லாம் வல்ல பரம்பொருள் பரந்தாமன் கிருஷ்ணனுடைய பாதத்தை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு கிருஷ்ணன் காட்டும் பாதை. கிருஷ்ணன் காட்டும் பாதை. நம்ம பல நாள் பகவான் ராமர் காட்டும் பாதை சிந்திச்சிருக்கோம், ரமணருடைய பாதை பார்த்திருக்கோம், பெரியவர் காட்டிய பாதை பார்த்திருக்கோம், பெரிய புராணம் காட்டும் பாதை பார்த்திருக்கோம். அது என்ன கிருஷ்ணர் காட்டும் பாதை? உலகத்திலேயே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கடவுள் உண்டுன்னா அது கிருஷ்ணன். வீட்டில் சிலையாக வச்சிருப்பாங்க, பொம்மையாக வச்சிருப்பாங்க, காலண்டரில் கிருஷ்ணனா தொங்கும். இன்னும் பல பேர் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீதாச்சாரம் வந்தோன்னு வரவேற்கும். அப்படி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கடவுள் கிருஷ்ணன். கிருஷ்ணன் என்ன பாதை காட்டுறாருன்னா, நமக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூட், வாழ்க்கையில் நிறைய நேர்மறை சிந்தனைகளாக இருக்கணும், எதிர்மறை சிந்தனைகளாக இருக்கக்கூடாது. நம்மால் முடியும், நம்மால் ஜெயிக்க முடியும், உயர உயர பறக்க முடியும், நம்மால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு கடவுள் உண்டுன்னா மோட்டிவேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பகவான் கிருஷ்ணன். இன்றைக்கி நிறைய மோட்டிவேஷன் ட்ரைனர்கள், எம்பிஏ கிளாஸில், இன்னும் சொல்லப்போனால் ஸ்பிரிச்சுவலுடைய லெக்சர்ஸ்லாம் நிறைய கோட் பண்ணுறது எதுன்னா வெறும் பகவத்கீதை மட்டுமல்ல, பகவான் கிருஷ்ணருடைய ஸ்டோரிஸ். நீங்கள் பகவான் கிருஷ்ணர் வாயை திறந்தா என்ன தெரியும்? மண்ணை அள்ளி சாப்பிட்ருப்பான், வெண்ணெயை திம்பான். இதுதான் அவருடைய வாழ்க்கையான்னு நினைக்காதீங்க. வெண்ணையையும் மண்ணையும் உண்ணக்கூடிய கிருஷ்ணன் தான் இன்ன வாயை அகல திறந்தா உலகத்தையே காட்டக்கூடுவான். அப்ப அவன் என்ன சாப்பிட்றாங்கிறது முக்கியம் இல்லை, எதை அடக்கி ஆளுறாங்கிற அந்த திங்க் பிக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு யாருன்னா பகவான் கிருஷ்ணன். நீங்க இந்த வழியில பாருங்க, பகவான் கிருஷ்ணன் எழுதிய பகவத்கீதை, அதுக்கு ஒரு நல்ல வரியில சொல்லுவாங்க, பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், பாண்டவர் போர் முடிக்க சங்கை எடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாதை தந்தான். எப்பேற்பட்டவன் பாஞ்சாலிக்கு அவன்தான் துன்பப்பட்டு துயரப்பட்டு படித்தவர்கள், அறிவுடையவர்கள், அந்தணர்கள், ஆச்சாரிய பெருமக்கள் அத்தனை பேரும் இவன் சாரியை பிடிச்சி பாஞ்சாலியை இழுத்த போது, பேசாம இருந்த போது, கண்ணா கண்ணான்னு கேட்ட போது வளர்ந்தன வளர்ந்தன வண்ண பொற்சேலைகள்னு கொடுத்துக்கிட்டே இருந்தானே. அதுக்கு என்ன காரணம்? தம் மேல ஃபெய்த்தோட நம்பிக்கை வச்சு பாஞ்சாலி கேட்ட போது மானத்தை காத்தவன். பாரத போர் ஏன் பாண்டவர்கள் பொன்னையும் பொருளையும் மண்ணையும் கேட்டான், கொடுக்க முடியாதுன்னு நான் கௌரவர்கள் எனக்குரிய நிலத்தை கொடுனா ஈ இருக்கும் இடம் கூட இனி நான் உனக்கு தரேன். எப்படி ஈ இருக்கும் இடம் கூட இனி நான் உனக்கு தரேன்னா, அதுக்காகத்தான் சண்டை வந்தது. அந்த பாரத போரை முடிச்சு சமரசம் பண்ணி எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற பண்றதுக்கு சங்கெடுத்து ஊதிய பரம்பொருள் இந்த பகவான் கிருஷ்ணன்.
அவர் தந்த பகவத்கீதையை படிச்சு பார்த்தா ஐந்தாவது அத்தியாயத்துல ஆறாவது ஸ்லோகம் ஒண்ணு வரும். அதுதான் தன்னைத்தானே உயர்த்துதல். ஆங்கிலத்துல செல்ஃப் எஸ்டீம்பாங்க, சுய கௌரவம். முதல்ல மனுஷன், நீங்க கேளுங்க, உங்களுக்கு யாரை பிடிக்கணும்? அம்மாவை பிடிக்கும், அப்பாவை பிடிக்கும், எய்த்த வீட்டு சகோதரரை பிடிக்கும், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள், பிடிச்ச தலைவர்கள் யாரையாவது சொல்லுவாங்க. ஒருத்தன்ட்ட கேட்டால் என்ன சொல்லணுமா? என்னையத்தான் எனக்கு பிடிக்கும். முதல்ல நம்மை பிடித்தால்தான் பிறருக்கு நம்மை பிடிக்கும். தன்னைத்தானே உயர்த்துதல், செல்ஃப் எஸ்டீம். அந்த சுய கௌரவத்தோடு இருக்கணுங்கிறதுக்கு பகவத்கீதையினுடைய வரிகளை படித்தாதான் நமக்கு புரியும். இன்னொன்று சொல்லட்டுமா? அவன் அன்பு வயப்பட்டவன். அதனால தான் கோடீஸ்வரர் வீட்டில் குடியிருக்கிறத விட விதுரன் வீட்டில் போய் உப்பு கஞ்சி குடிச்சான். குசேலர் கொடுத்த அவ்வளவு சாப்பிட்ட கிருஷ்ணனை நமக்கு தெரியும். ஏன்? அன்பு வயப்பட்டவன் கிருஷ்ணன். நீங்க கிருஷ்ணன் காட்டக்கூடிய பாதை முழுக்க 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 அறம் சார்ந்தது, அன்பு சார்ந்தது. இன்னொன்னு சொல்லட்டுமா? பாரத யுத்தம் முடிஞ்சோன்னு எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்த போது குந்தி என்ன தெரியுமா கேட்டா, கஷ்டம் கொடு கிருஷ்ணான்னா. ஏன்னா எப்பெல்லாம் எனக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் நீ என் பக்கத்துல இருந்து என்னை பாதுகாப்பு இல்லை, துன்பத்தை தீர்க்கக்கூடிய கடவுள்னா. இன்னொன்னு, உலகத்திலேயே டைம் மேனேஜ்மெண்ட்டு, நேரத்துக்கு ஒரு விஷயத்தை சரியா செய்யக்கூடிய கடவுள் எதுன்னு கேட்டா அவன்தான் பகவான் கிருஷ்ணன். உதவ வேண்டிய நேரத்துல உதவுவான், உழைக்க வேண்டிய நேரத்துல உழைப்பான், நட்புக்கு கை கொடுக்க வேண்டிய இடத்துல கை கொடுப்பான், ஆலோசனை சொல்ல வேண்டிய இடத்துல ஆலோசனை சொல்லுவான். ஏன் பரம்பொருளா இருந்தாலும் பார்த்த சாரதியா இருந்து அர்ஜுனனுக்கே தேரோட்டுவான். ஏன்? தான் நிலையிலேருந்து இறங்கி வந்து உதவணும்னு முடிவு பண்ணிட்டா தன்னுடைய பணம், பொருள், பதவி, புகழ் எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது, வளைந்தே வளர்வதற்கு உதவி செய்யணும். அதுதான் பகவான் கிருஷ்ணன். நீங்க வெறும் பகவத்கீதை பாணியில நின்று பார்க்கக்கூடாது. அதுவும் எப்படி சொல்றான், எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும், எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு, எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருவனுக்கு சொந்தம். இந்த மாற்றம் உலகத்தின் நீதியாகும். இந்த மண்ணுலகத்துல பொன்னும் பொருளும் நிலையில்லாதது. வாழ்க்கை என்பது ஒரு உந்து சக்தியோடு செயல்பட வேண்டும். அது வேணும் இது வேணும்னு பற்று வச்சுக்காதீங்க. உண்மையான பாசத்தோட, அறத்தோட, தர்மத்தோட நேரத்தை நிர்வகிச்சு இலக்கு நோக்கி பயணுங்கிற கிருஷ்ணன் காட்டிய பாதையில் நடந்தால் வருடத்தின் எல்லா நாளும் நமக்கு இனிய நாளாக மாறும், மலரும். மீண்டும் நாளை சந்திப்போம். கிருஷ்ணாவே துணை.